வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை சிறுகதை அமுதச்சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். என் கதைக்கு அமோக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும், கதைக்கரு வெளிவருவதற்கு ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும், ஊக்கமளித்திடும் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதையில் இடம்பெறும் யாவும் கற்பனை கலந்த கூற்றுக்களே. நற்கருத்துக்களை எடுத்து எம்புவதற்கு யான் கையாளுகின்ற உத்தி முறையே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கரு மிகவும் முக்கியமானது. அதன் தலைப்பை நோக்குவோம். சிலரது பார்வையில்தான் ஊனம். சிலரது பார்வையில்தான் ஊனம் என்னும் பகுதிக்குள் செல்வோம். உயர்ந்த மலையடிவாரத்தில் நீண்ட அழகான ஒரு தெரு. அந்த தெருவின் அமைப்பில் ஒரு வீட்டில் வசித்தவனே அழகு பிள்ளை என்பவர். அவர் மனைவி அழகம்மையோ அவளின் கால் ஊனமுடைய தனது ஒரே மகனான முத்தழகன் என்பவனுடன் தற்போது அவள் தனியே வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் இரவு வேளையில் மகன் முத்தழகன் பள்ளிக்கூடம் இறுதி வகுப்பில் முன்பு படித்து வந்தவன் தன் படிப்பை முடித்ததும் அடுத்து கல்லூரியில் சேர வேண்டிய சூழ்நிலையை எண்ணியவனாய், அம்மா, எப்படியம்மா நான் கல்லூரிக்கு செல்வேன்? பள்ளிக்கூடத்திலேயே என்னை எல்லோரும் ஒரு மாதிரி பார்ப்பது எனக்கு மிகவும் வேதனையாய் உள்ளதம்மா. என் யாரோ என்னை ஊன்றி கவனிப்பது போலவும் என் மனம் வேதனைப்படுகிறதம்மா. நீ மட்டும் அழகாய் சிவந்த மேனியுடன் இருக்க எனக்கு மட்டும் ஏனம்மா இந்த கருப்பான நிறமும் கால்கள் வேறு சரியாக நடக்க முடியாத ஊனக்குறையும் என்று தேம்பி அழுதபடி ஒன்றும் சொல்ல முடியாமல் அரவணைத்து கொண்ட தாய். அப்பொழுது அவன் மேலும், ஊனம் ஒரு குறையா அம்மா, நான் என்ன செய்ய முடியும் என்று ஏங்கியவன் கண்ணீருடன் தனது தாயை கட்டிப்பிடித்து மேலும் அணைத்து கொண்டான். தாயோ சொல்வதும் செய்வதும் அறியாது துடிதுடித்து போனாள். ஏம்மா, அப்பாவை பார்த்தது கூட எனக்கு சரியாக நினைவு இல்லை. என் அப்பா எப்படி இருப்பார் அம்மா? உன்னைப்போல் அழகா அல்லது என்னைப்போல் இருப்பாரா? மிகவும் அழகானவரா? போட்டோவில் அப்பாவின் மார்பு அளவு நிழற்படத்தை மட்டுமே நான் நாளும் பார்க்கின்றேன் அம்மா. சொல்லுங்கள் அம்மா, அப்பா எப்படி இருப்பார் என்றவுடன் அழகம்மையின் முகம் வாடிப்போயிற்று. பழைய நினைவுகளால் தனது இரு கண்களிலும் கண்ணீர் இறங்கிட அழகம்மையின் முகத்தை நீர்த்துளிகள் நனைத்துவிட்டன. அதனைக் கண்ட முத்தழகன், அழாதே அம்மா, தெரியாமல் கேட்டு உனக்கு நினைவு செய்து விட்டேன் என்று அம்மாவின் கண்ணீரை துடைத்து விட்டவனை கீழே விழுந்திடாமல் காத்து தன் தோள் மீது சாய்த்து கொண்டாள் அழகம்மை. தாய்ப்பறவை தன் குஞ்சை காத்து நின்றது போலவே அவள் வீட்டில் வளர்க்கப்பட்ட ஒரு ஜீவன் நாயானது கூட இரண்டு குட்டிகளை ஈன்றெடுத்தது. அதனை பார்த்தபோது முத்தழகனுக்கு மகிழ்ச்சி பொங்கிற்று. வளர வளர அக்குட்டிகளில் ஆண் நாய்க்கு மட்டும் காலில் விரல்கள் வளர்ச்சி இல்லாமல் நடக்க தடுமாறியதைக் கண்டவன் அதன் மேல் இரக்க உணர்ச்சி கொண்டு, பாவம், என்னைப் போல் இதுவும் பிறந்துவிட்டது போலும் என்று கருதி அதனை வாரி எடுத்து அதன் கண்களில் நீர் வடிவதாக கருதி கண்ணீரை துடைத்து அதற்கு முத்தம் கொடுத்து தன் மடியின் மேல் வைத்து கொண்டான். என்னை போன்ற ஜீவனே என்று கருதி, கடவுளே, இதற்கும் ஒரு காலில் மட்டும் என்னைப் போல் ஏன் இந்த சோதனையை நிகழ்த்தினாய் என்று கதறி அதன் கால்களை மெல்ல மெல்ல தடவி அந்த நாய்க்குட்டியும் பதிலுக்கு இவன் கன்னத்தில் நக்கி முத்தமிட்ட காட்சி காண்போரை கதிகலங்க வைக்கும். அப்பொழுது காட்சிகள் கண்ட அழகம்மையும் தன் மகனுக்கு முத்தமிட தவறவில்லை. மூன்று ஜீவன்களும் முத்தமிட்டு கொண்ட காட்சி அப்பப்பா சொல்லி முடியாது அந்த பாசப்பிணைப்பை. ஈன்றெடுத்த தாய் நாயோ ஊனமுடைய தன் குட்டியை மிகவும் கவனமாக காத்து வளர்த்தது. அவர்கள் தன் குட்டிக்கு காட்டுகின்ற பாசமிக்க செயலைக் கண்டு தானும் கண்ணீர் வடித்தது. ஒரு நாள் முத்தழகன் தன் சக்கர வண்டியில் அமர்ந்து போய் பின் பள்ளிக்கூடத்தில் இருந்து திரும்பி வர உடன் தாயும் அவனுக்கு பாதுகாப்பாய் இருந்தாள். அப்போது முத்தழகன், அம்மா, நீயே இன்று பார்த்தாய் அல்லவா, நான் என்ன செய்ய முடியும்? எல்லோரும் எப்படி உரைத்து பார்க்கிறார்கள் பார்த்தியா? அல்லது எனக்குத்தான் அப்படி தோன்றுகின்றதா? எப்படி நம்மை எல்லோரும் ஒருமாறி உற்று நோக்குகிறார்கள், நீயே கவனித்து பாரம்மா என்றவனை சிரிப்பை வரவழைத்து கொண்டவள், மகனே, எல்லாம் பிரம்மை, நீ ஏன் கலங்குகிறாய் என்று இவள் அழுதாலும் அழுகையை காட்டிக்கொள்ளாமல் மகன் முகத்தில் புன்னகை வர தானும் பொய்யாக சிரித்து மகிழ்ந்தாள். மகனே, உன்னை பார்த்தே நீ நம்பிக்கை கொண்டு என்றும் வாழ பழகிக்கொள்ளப்பா. கண்ணுக்கு தென்படும் உலகக் காட்சிகளையெல்லாம் கண்டு அதுபோல மாற வேண்டும் என்றால் நல்லது கெட்டது யாவற்றையும் சந்தித்தே சகித்தே வாழ வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அதையும் நீ சகித்து பார்க்க வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். உன்னை முதலில் நீ நம்பு. நம்பினார் கெடுவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது. நம்மை பார்த்தே நாம் வளர்வதே நல்லது. தன்னை தலையாகச் செய்வதும் தானே என்ற கூற்றும் பொய்யாகாது. நம்பி வாழ்ந்திடு, எல்லாம் சரியாகும் என்றாள். உலகப் படைப்பில் குருவிகளை பார்த்தாயா? அவைகளுக்கு அலகுகள் மட்டுமே உள்ளன. ஆனால் அவை தாங்கள் வசித்திட கூரிய தன் அலகினால் மழை வெயிலில் தங்களை தாங்களே பாதுகாத்திட கூடுகட்டி வாழவில்லையா? தூக்கணாம் குருவியை பார், அழகிய கூடுகட்டி நிறைவாக வாழவில்லையா? எத்தனை சிறிய பறவைகளுக்கு எத்தனை பெரிய புத்தி கூர்மைகள் பார்த்தாயா? பறவைகள் இடுகின்ற எச்சத்தின் வழி வருகின்ற விதைகள்தானே நமக்கு உணவாக கிடைக்கின்றன. அவற்றை பார்த்துதானே மனிதன் பிழைக்கவும் வாழவும் கற்றுக்கொண்டான். நீ உன் குறையை உள்ளது என்று கருதாதே. நீ உன் குறையை பொருட்படுத்தாமல் வாழ்வில் உன் தந்தையைப் போல உயர வேண்டும் என்று முதன் முதலாக தந்தைக்காக கண்ணீர் சிந்தியவளை கண்டான். திகைத்து போனான். அம்மா அம்மா நில்லுங்க, என்னம்மா சொன்னீங்க? உங்கள் தந்தையைப் போல் உயர வேண்டுமா? அப்படியென்றால் தந்தை எப்படிப்பட்டவர் அம்மா? கண்ணீர் சிந்திய மகனைக் கண்டவள் அரவணைத்து கொண்டு, நம் அப்பா எப்படிப்பட்டவர் அம்மா, தயவு செய்து கூறுங்கள் அம்மா என்றவுடன் வாரி அணைத்து கொண்டவள் திக்குமுக்காடி ஒன்றும் சொல்ல முடியாமல் வாயடைத்து போனாள். இருந்தாலும் மகனே, அப்பா ஒரு மிகச்சிறந்த நல்ல மனிதர், மனித நேயம் கொண்டவர், யாவரையும் மதிக்கக்கூடியவர், எல்லோரிடத்தும் அன்பாக பழகக்கூடியவர், யாரிடம் குறை காணவே மாட்டார். தான் ஒரு கருப்பன், உடல் ஊனம் உள்ளவன் என்று எல்லாம் அவர் ஒரு நாளும் நீ நினைப்பது போல் நினைத்து கவலைப்பட்டதே இல்லை என்றவுடன், அம்மா நில்லுங்க, என்ன சொன்னீங்க, அப்பாவும் ஊனமுள்ளவரா என்று தொண்டை கரகரக்கு அம்மாவின் கண்ணீரை துடைத்து தானும் அழுகையை நிறுத்தி சொல்லம்மா என்றான். அப்பாவும் என் போலவே இருப்பாரா அம்மா என்றவனுக்கு, ஆம் மகனே, அவர் எந்த வேலையையும் தன்னால் முடியும் என்று நம்பி கடுமையாக உழைத்து முன்னேறியவர். ஊனம் அவரை ஒரு குறையாக பார்க்கவில்லை. அவரது உயரிய எண்ணங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டியே அவரை நானே முன்வந்து மனம் விரும்பி அவருக்கு துணையாக வீட்டார் துணையுடன் திருமணமும் செய்து கொண்டேனப்பா. அப்படிப்பட்ட உத்தமர் உன் தகப்பனார்.
தனது முடியாத நிலையிலும் பக்குவமாய் மெதுவாய் நடந்து வந்து என் வேலைகளுக்கும் துணை புரிவார். அப்படிப்பட்ட நல்ல இதயம் படைத்தவர் உன் அப்பா. அவர் எனக்கு அடிக்கடி வாழ்க்கையை பற்றி பேசும்போது கூட ஊனம் எனக்கு ஒரு குறையாய் தென்படவே இல்லையடி. அப்பொழுதும் சரி, நீ வந்த பிற்பாடும் சரி, அவரே சொல்வார், என்னை திருமணம் செய்து கொள்ள யாவரும் முன்வராத நிலையில் எனக்கு ஊன்றுகோலாய் அழகம்மையே நீ கிடைத்தது நான் செய்த புண்ணியமே என்று என்னை மிகவும் பாராட்டுவார். என்னையும் பெருமைப்படுத்துவார், மற்றவர்களையும் பெருமைப்படச் செய்வார். ஊனம் உள்ளவர்களுக்கு நிறைய தன்னால் முடிந்த பொருள் மற்றும் உதவிகளையும் செய்வதில் உன் கடமை உன் கடமைக்கு அப்போதே வித்திட்டவர் உன் தந்தை. அவருக்கு நிகராக எவரும் உலகில் பிறக்க முடியாது. தவறாமல் உத்தமராய் வாழ்ந்தவர், தர்மம் செய்தவர். நீயும் அதை கடைபிடிக்க வேண்டும். அழகு பிள்ளையாம் தம் தந்தையை எண்ணி பெருமைப்பட்டவன் அம்மா, நான் நினைக்கிறேன் கோணப்புத்தி உள்ளம் உடையவர்களே உண்மையான ஊனக்காரர்கள். மனம் ஊனப்படாமல் வாழ்வதே பேரழகு என்று கொஞ்சம் சிந்தித்து தடுமாறினான். நாம் பார்க்கின்ற பார்வையை பொறுத்தே எல்லாம் அமைகின்றது போலும் அம்மா. நம் பணியில் நாம் அப்பாவைப் போல் தொய்வு இல்லாமல் கண்ணும் கருத்துமாய் பயணம் மேற்கொண்டால் பிறர் சூதும் வாதும் நம்மை தாக்காது அல்லவா என்று புரிந்து கொண்டேன் அம்மா என்றவனை தாயானவள் உச்சி மோந்து நின்றாள். ஆம், வாழ்வில் தூய மனம் கொண்ட யாவருமே பேரழகு உடையவர்கள்தான். ஊனம் என்பது உடலில் இல்லை, சிலர் மனத்தில்தான் உள்ளது. என்ன செய்வது? சிலர் கோணல் புத்தி உள்ளவர்களை, கோட்டிக்காரர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் தான் விலகிச் செல்ல வேண்டும். காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சே என்பதை மறத்தல் கூடாது. வெள்ளை மனமே பேரழகு என்பதை உணர்த்திய அழகம்மையின் உணர்வுகளும் பேரழகும் நமக்கும் வேண்டுவதே. யாவரும் போற்றத்தக்கதே. ஊனம் ஊனம் குறையே கிடையாது. மனதில் ஊனம் இல்லாமல் வாழ்வதே பேரழகு. வாழ்த்துக்கள்.